எலும்பு நரம்பு வலுப்பெறச் செய்கிறதுக்காக. So L one L two L three L ஃபோருங்கிறாங்கல்ல தண்டு வடத்தில், அதே மாதிரி C one C two C three கழுத்து பகுதி புடனியில், அது போக மற்ற நரம்புகளை வலுப்பெற செய்கிறதுக்கு இந்த பிரண்டையை நாங்கள் பயன்படுத்துகிறோம் நம்ம குரு வைத்திய வாழ்வியலில். சாதாரண தூக்கி எறிகிற சட்டிங்க, சமைச்சிட்டு வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த சட்டியில் மண்ணை போட்டு பௌர்ணமாக அற்புதமாக வளர்த்தெடுத்திருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அற்புதமாக வளர்ந்து வந்திருக்குது இந்த கொடி. ஸோ மேலே வரைக்கும் போகுது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அதிலிருந்து இப்போ நம்ம எடுக்கக்கூடிய அளவு, ஒரு ஆளுக்கு ஒரு வேளைக்கு எடுக்கக்கூடிய அளவு தான் ரொம்ப முக்கியம். ஸோ ஒன்று, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாவது கணுவில் கட் பண்ணியிருக்கோம். இந்த அஞ்சு கணுவும் ஒன்றாக சேர்த்து நம்ம சமைக்கணும். இது கூட வைக்கக்கூடிய பொருள்கள் உடல் உபாதைகளுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீடியன்ஸுகள் மாறுபடும். முதல்ல இது தேர்ந்தெடுக்கிற பதிவை தெரிஞ்சுக்கங்க. அடுத்த பதிவில் இது கூட என்னென்ன வச்சு செய்யலாங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ பௌர்ணமாக்காக என்னென்ன வச்சு சமைக்கிறாங்கிறத அடுத்து பாருங்கள். இப்போ இதில் இலையோடு எடுத்துக்கலாம். காஞ்சி போன இந்த நாரை மட்டும் விட்டுட்டு பச்சையாக இருக்கிற நாரை பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பிடுங்கி ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே இந்த சட்னியை நான் செய்து விடுவேன். பிரண்டை சட்னி, இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லி மாவில் பௌர்ணமாக்கு தோசை சுடையில் அந்த தோசைக்கு இது மேட்சிங்காக கொடுக்குறோம். ஸோ அவ்வளவு அற்புத பலனை தரும் பிரண்டை. வீட்டில் வளர்த்த வேண்டிய பதிமூன்று மூலிகைகளில் மிக மிக முக்கியமானது. இது மட்டும் கிடையாது, இன்னும் ஒவ்வொரு உடல் உபாதைகளுக்கு என்னென்ன பயன்படுத்தலான்னு இதோ நம்ம பாருங்கள், அத்தனை மூலிகையும் வளர்த்துருக்குறோம். ஒவ்வொரு மூலிகைகள் என்னென்னு உங்கள் முன்னாடி சொல்லிக்கிட்டே இருக்கேன், தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கேன், பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வளர்த்துங்க. இன்னும் இந்த மாதிரி மூலிகைகளை வளர்த்துறதுக்கு இந்த பிரண்டை அனுப்பிச்சா நீங்களே வச்சு வளர்த்தலாம். இந்த விதைகளை நீங்களே வச்சு வளர்த்தலாம். ஸோ நம்மோடு இணைந்து பயணிக்கிற ஐந்து வருடத்துக்கு மேற்பட்ட குடும்ப உறவுகள் இருக்கீங்களே, உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். இதோ மணத்தக்காளி, இப்போது இந்த மணத்தக்காளியை பவுனம்மாக்கு இங்கே பாருங்கள், காலையில் அருமையாக வந்திருக்குது. ஒரு நாலுன்னா நாலு, இதோ அற்புதமாக நாலெண்ணா கிடச்சாச்சு. பவுனம்மாக்கு இப்போ கொண்டுட்டு போய் கொடுக்கலாம். இதை அப்படியே சாப்பிட்லாம். இந்த மணத்தக்காளியை சிறுக சிறுக டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் போனாலும் அதுவும் பலன் தான். இன்னும் நிறைய மூலிகைகள் இருக்குது. இதில் எல்லாமே விதை இல்லாமல் கிள்ளி வச்சா வர்றது நிறையா இருக்குது. காஞ்சு போனாலும் இதோ இங்கே பாருங்கள் பிரண்டை, இங்கேயும் சொப்பி கிடக்குது, அங்கேயும் சொப்பி கிடக்குது. ஸோ பவுனம்மாக்காக வளர்த்தி கொண்டே இருப்போம். பெரும்பாலானோர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதான் பாருங்கள், இன்னொன்று இந்த பக்கம் பாருங்கள் பிரண்டை. நிறைய பேர் கேட்டிங்கல்ல அண்ணா, பவுனம்மாக்காக செய்கிற விஷயங்கள் மூலிகைகளெல்லாம் பதிமூன்று நீங்கள் நீ ஒன்றும் காணோன்னு. இதோ தேவை எப்போ தான் பயன்படுத்த முடியும். இதோ உள்ளே கொடுக்குற எமர்ஜென்சிக்காக வச்சுருக்குறோம். இதோ பிரண்டையுடைய விதை பார்த்துக்குங்க, காய் எப்படி இருக்குன்னு. ஓகே, இதையும் போட்டு வளர்த்தலாம். நல்லா நோட் பண்ணிங்க, காய் பழம்.